Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எலியா தீர்க்கதரிசியின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவருக்குள் உண்மையாயிருந்த ஏழை விதவையின் மகனின் ஜீவனை சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப கொடுத்தார். அவரால் செய்ய முடியாத காரியம் என்று இவ்வுலகத்தில் ஒன்றும் இல்லை. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நாமும் நம் ஆண்டவருக்குள் உண்மையாய் இருந்து அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் நடந்து முழு இருதயத்தோடும் முழு விசுவாசத்தோடும் ஜெபத்தின் மூலம் நம் வேண்டுதல்களை அவரிடம் வைக்கும் பொழுது அவர் நம் வேண்டுதல்களை கேட்டு நம்மை ஒருபோதும் கைவிடாமல் கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.